சூறை மீன்பிடிப்பு முறையை ஊக்குவிக்கும் வகையில் விசைப்படகுகளை தயாரிக்க 30 லட்சம் ரூபாய் மானியம் வழங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்தியாவில் தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்க பல்வேறு சிறப்பு திட்டங்களை அமல்படுத்தி வரும் நிலையில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மானியத்துடன் கூடிய நலத்திட்ட உதவிகளையும் அறிவித்துள்ளார். அதன்படி சூறை மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் அதற்கான விசைப்படகுகளை தயாரிக்க 30 லட்சம் ரூபாய் மானியம் வழங்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் சூறை மீன்பிடிப்புக்கு தேவையான விசைப்படகுகளை தயாரிக்கும் பணியில் மீனவர்கள் உற்சாகத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். தருவை குளத்தில் உள்ள 2 குழுக்களைச் சேர்ந்த 12 மீனவர்கள் 71 லட்சம் ரூபாய் செலவில் 2 சூறை மீன்பிடிப்புக்கு தேவையான விசைப்படகுகளை முழுவீச்சில் தயாரித்து வருகின்றனர். இதில் 50 விழுக்காடு தொகையை மானியமாக வழங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தருவைக்குளம் மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
சூறை மீன் பிடிப்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 6 பேர் கொண்ட குழுவுக்கு ஒரு விசைப்படகு மூலம் 2 விசைப்படகு தருவைக்குளம் மீனவர்களுக்கு வழங்கியுள்ளார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அம்மா ஒரு விசைப்படகுக்கு 30 லட்ச ரூபாய் மானியம் வழங்கியுள்ளார்கள். இது எங்கள் மீனவ சமுதாயத்துக்கும் மீனவ மக்களுக்கும் ஒரு நல்வாழ்வுக்காக தமிழக முதல்வர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழங்கிய ஒரு நல்ல திட்டம் என்பதை மீனவர் சமுதாயம் வரவேற்கிறோம்.